கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் 24:5 வசனத்தினுடைய முன்பகுதி, ஞானமுள்ளவன் பலமுள்ளவன் அப்படின்னு போட்டிருக்கு. பலமுள்ளவன், ஹார்லிக்ஸ் குடிக்கிறவன் பலன் உள்ளவன், விவா குடிக்கிறவன் பலன் உள்ளவன், உடற்பயிற்சி ஒழுங்காக செய்கிறவன் பலன் உள்ளவன், ஒழுங்காக வாக்கிங் போகிறவன் பலன் உள்ளவன், சாப்பாட்டுல கட்டுப்பாடோடு இருக்கிறவன் பலன் உள்ளவன், இப்படின்னு உலக பிரகாரமா நம்ம அடுக்கி போய்கிட்டே இருக்கலாம். ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஞானம் உள்ளவன் பலன் உள்ளவன். நமக்கு வயதானா கூட இந்த பலன் எப்படி வந்தது அப்படின்னா, நாம் ஞானம் உள்ளவர்களா. ஞானம் உள்ளவனா என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயமுள்ள வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் ஞானம் உள்ளவர்கள். ஞானம் உள்ளவர்கள். ஆண்டவர் நமக்கு அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை வைத்திருக்கிறார். ஞானம் உள்ளவன். சரிதானா? இன்னைக்கு உங்களுக்கு பலன் எப்படி இருக்கிறதுன்னா, கர்த்தருக்கு பயப்படுவதனால் வரக்கூடிய பலன் தான் நமக்கு மிக முக்கியம். அதைத்தான் உங்களுக்கு ஞானம்னு சொல்லுகிறாரு. அந்த ஞானத்தை தான் பலன் உள்ளவன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு பலனை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ வகையான காரியங்களை நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுல முக்கியமானது ஞானம் உள்ளவர்களாயிருந்தாலே அது நமக்கு பலன் உள்ள ஒன்றாக இருக்கும். அந்த ஞானம் என்பது கர்த்தருக்கு பயப்படுகிற தன்மையின் மூலமாகவே வருகிறது. வேறு எந்த வகையிலும் நமக்கு அது வருவதில்லை. ஆண்டவரே, நீர் சொல்லுகிற இந்த பலத்தை நாங்கள் பிராக்டிக்கலாக அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எனக்கு தெரிந்த அநேகர் உடம்புல சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது, அதே நேரத்தில் பலனும் கிடையாது. எனக்கு பார்த்தீங்கன்னா சுகரும் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனா பலனும் இருக்குது. சரிதானா? ஏன்னா நான் என்னுடைய சரீரம் சொல்லக்கூடிய காரியத்தை அல்ல, வேத வசனத்தை சார்ந்து கொள்ளக்கூடிய பலனை கொடுத்தபடியினால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற தன்மை நமக்குள்ள வந்தால் அது பலனுள்ள வாழ்க்கை. இன்னைக்கு ஆண்டவர் அந்த பலனோடு இருக்கணும்னு விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் சொல்லுகிற இந்த பலனை நாங்கள் ஒவ்வொருவரும் அனுபவிக்க எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.